யார்ப்பா அது ஃபஸ்ட் லைக்கு? அது சரி, வாங்க, காலை வணக்கம். வாங்க, யார் யார் லைவ்ல இருக்கீங்க? யார் லைக் போட்டீங்க? அன்பான காலை வணக்கம். யார் லைவ்ல இருக்கீங்க? வாங்க வாங்க தோழரே வாங்க. வணக்கம், காலை வணக்கம். சாப்பாடா? சாப்பாடு காளான் பிரியாணி செய்ய போகிறேன். காளான் பிரியாணி. நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? முதல் லைக்கா? ரொம்ப நன்றி. ஏன் சோகம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சோகம்லாம் இல்லையே, நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் தலைவலி ரெண்டு நாளாக, ஒன்றும் இல்லை, சுகம், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வாழ்த்துக்கள் தோழி. நன்றி. ஹாய், வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். பேர் சொல்லுங்க. தமிழில் கமாண்டு போடுங்க. ரொம்ப நல்லா இருக்கீங்களா? சரி சரி. எப்படி இருக்குது உங்கள் வேலையெல்லாம்? எப்படி போகுது? வேலையெல்லாம் நல்லா போகுதா? ஆர்டரெல்லாம் கிடைக்குதா உங்களுக்கு? இது மார்கழி மாதம் எங்கள் ஊர் சைடெல்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்க. தை பிறந்துருச்சுன்னா நல்ல முகூர்த்த டேட்டு. வாங்கப்பா, தமிழில் கமாண்டு போடுங்கப்பா. ஆமாம். ஓ, அந்த டப்பா மேலே தான் வச்சுருக்கேனா? வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம் ஸ்ரீநாத் சார், வாங்க. காலையில் உங்கள் சாங் ஒன்று எடுத்து நான் போட்டேன். எனக்கு அது மாதிரியான சாங்லாம் ரொம்ப பிடிக்கும். காலையில் எங்கேயோ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு வந்தீங்களா? பார்த்தேன், எனக்கு அந்த சாங் பிடிச்சிருந்துச்சா, அதனால அந்த சாங் எடுத்து போட்டேன் நான். நீங்கள் லைவ் போடுவீங்களா? நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா எனக்கு டைம் மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் என்ன ஊர் சொன்னீங்க? சேலமா? சேலம் மாவட்டம்னு சொன்னீங்களா? எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. நல்லா இருக்கீங்களா? உங்கள் சேனல் டைம் பார்க்கிறேன் நான். முருகன், நீ என்ன என்ன ஊர்? ஹாய், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. பார்க்குறீங்க முருகன். முருகன், உங்கள் பேர் முருகனா? சரி. சேனல் வச்சுருந்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரே ஒரு கமாண்டு போடுங்க.
இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியா? சரி, நீங்கள் வந்து சேனல் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு கமாண்டு போடுங்க, உங்கள் சேனலுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஹாய் என்று சொல்லுங்கள். வாங்க, வணக்கம். நான் இருக்கிறது கும்பகோணம் பக்கத்தில் திருநாகேஸ்வரமா? உண்மையாவா? திருநாகேஸ்வரம் எனக்கு இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தானே. இல்லை, காலையில் நான் உங்கள் கார் ஓட்டிகிட்டு போனீங்க, நான் பார்த்தேன். நிறைய புளிய மரம்லாம் இருந்துச்சு. அது என்ன ஊர் அது? நீங்கள் போனது என்ன ஊர்? நான் நினச்சேன் நம்ம ஊர் சைடு தானே நிறைய புளிய மரம்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இந்த திருவிடைமருதூர்லாம் தாண்டிங்கன்னா நிறைய ரோட்டில் புளிய மரமாக இருக்கும். திரு திருவிடைமருதூர் அந்த சைடு, ஆடுதுறை, திருப்பனந்தாள் அந்த சைடுலாம். இந்த சேனல் எல்லாம் ஆச்சு. இல்லை, சேனல் இல்லையா உங்களுக்கு? வாங்க சிஸ்டர், கல்பனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வணக்கம், நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து காளான் பிரியாணி சிஸ்டர். காளான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் சமையல் என்ன சொல்லுங்கள். வந்து சாப் இப்போ வந்து சாப்பாடு கிடைக்குமா உங்களுக்கு? உங்கள் வீட்டில் கிடைக்கும், வாங்க. இதோ பையன் எக்ஸாமுக்கு போயிருக்காங்க, சமைச்சிக்கிட்டு இருக்கேன். வாங்க, எங்கள் பசங்க கூட சாப்பிட்லாம். இன்னைக்கு எக்ஸாம் அவனுக்கு, எக்ஸாம் எழுத போயிருக்கான். அவனுக்காக தான் சமைக்கிறேன். லேட் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன ஊர்? நான் கும்பகோணம்ப்பா, நான் கும்பகோணம். நீங்கள் என்ன ஊர் சொல்லுங்கள். கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். நாலாவது லைக்கா சிஸ்டர்? மகிழ்ச்சி. போன வாரம் நான் உங்கள் மீன் குழம்பு வீடியோ பார்த்தேன். எனக்கு உண்மையாகவே உங்கள் மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர். உங்கள் வீடியோ பார்க்கும்போதெல்லாம் நான் நினைக்கிறது, அதுவும் நீங்கள் இந்த அம்மியில் வச்சு அரைச்சி வைக்கிறீங்களா, நிஜமாக சொல்கிறேன். எங்கள் வீட்டில் அம்மி வாடகை வீடு சிஸ்டர் இது. சொந்த வீட்டில் தான் இருக்குது அம்மியெல்லாம். இது வாடகை வீடு, நான் எடுத்துகிட்டு வரல. என்ன ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அம்மி. இந்த கொடைக்கல், கொடைக்கல்லில் சட்னி அரைச்சி கொடுப்பாங்க பாருங்கள், வெங்காய சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அரைச்சிடலாம். எனக்கு அதெல்லாம் அரைச்சி எனக்கெல்லாம் சர்வீஸ் இருக்குது, நான்லாம் செஞ்சுருக்கேன். எங்கள் அம்மாலாம் என்னை அது மாதிரி பழக்கியிருக்காங்க. உண்மையாகவே அந்த மீன் குழம்பு அவ்வளோ நல்லா இருந்துச்சு சிஸ்டர் பார்க்கவே. ஒரு நாளைக்கு வச்சு கொடுங்க சிஸ்டர். உடம்புலாம் பரவாயில்லையா? நல்லா இருக்கீங்களா? இப்போது கால் எப்படி இருக்கு உங்களுக்கு? கால் வலியெல்லாம் பரவாயில்லையா? உங்கள் லைவ் எத்தனை மணிக்கு போடுறீங்க சிஸ்டர் நீங்கள்? நான் ரொம்ப நிறைய பேர் லைவுக்கு போகிறதே இல்லை. ஏதாவது சேனல் பார்க்கும்போது லைவ் ஒன்றுச்சுன்னா போயிட்டு கமாண்ட் பண்ணிவிட்டு லைக் போட்டு வருவேன்.
வாங்க ஸ்ரீதர் சார் வாங்க, கும்பகோணம் வந்தால் சொல்லுங்க. நம்ம இந்த நம்ம பைபாஸ் இப்படி செட்டிமண்டபம் பைபாஸ் எடுத்தால் திருநாகேஸ்வரம் நடந்தே வந்துடலாமே. எங்கள் பசங்கள்லாம் அங்கே தான் அதிக நேரம் வேலை பார்ப்பாங்க. திருநாகேஸ்வரம், சிவபுரம் அந்த பக்கம் தான் நிறைய பிள்ளைங்க வேலைக்கு போவாங்க. அந்த சைடு தான் ஃபைனான்ஸ் க கலெக்ஷன் பண்ண போவான் எங்கள் பையன், சின்ன பையன். நீங்கள் திருநாகேஸ்வரம்னா எனக்கு தெரியாதே. நீங்கள் ஏதோ சேலம் மாவட்டம் அப்போனா அது வேறு யாரோன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சேலம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கடைசியில் நம்ம கும்பகோணத்தில் தான் இருக்கீங்க நீங்கள். மணி ஆயிடுச்சு வர, ரொம்ப லேட்டாக்கிட்டேன், வெளில போனேன் லேட்டாயிடுச்சு. பசங்க வரக்காட்டியும் செய்யணும். இந்த காளான் பிரியாணி செஞ்சோம்னா இதை பாருங்க, இது மாதிரி காளான்லாம் மேலே இதில் ஒரு தோல் ஒன்று இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பிரியாணி செஞ்சால் தான் இந்த பாருங்கள் எவ்வளோ தோல் இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு மாதிரி இதில் தோல் இருக்கும். லைவ் பார்த்துட்ருக்கீங்களா, உங்கள் உங்களுக்காக தான் சொல்கிறேன்.
இது மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம இதில் கிரேவி அப்புறம் பொரிக்கலாம் சிக்கன் மாதிரி. அப்புறம் இது மாதிரி பிரியாணி செய்யலாம். பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லது ரொம்ப. சரி, ஓகே, எனக்கு ஒரு ஃபோன் வருது, நம்ம லைவை முடிச்சுக்கலாம். சாயந்தரம் பார்க்கலாம். Okay, bye.